நம்ம வந்து ஒரு புதிய முயற்சியில் வந்து நம்மளை வந்து புகுத்தி கொண்டே இருப்பது தான் ஆர்வத்துடைய தொடக்கம் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் வந்து ஏதோ ஒரு துறையாக இருக்கலாம், அதில் வந்து உங்களை வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இல்லை அதை பற்றி வந்து ஆழ்ந்து சிந்திச்சுட்டே அது குறித்து வந்து படிச்சுக்கிட்டு அது குறித்து வந்து வரலாற்று ரீதியாக வாழ்ந்தவர்கள் சொன்ன அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதை பற்றியே சிந்திக்கும் போது ஆர்வம் வந்து அதிகரித்து கொண்டே போகும். அப்போது வந்து இன்னும் முழு ஈடுபாடோடு உங்களால் வந்து செயல்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதில் வந்து ஒரு உதாரணத்தை வந்து கொடுக்குறாரு. அதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த நிறுவன கோப்புகள்லேயே வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து முடக்கி அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் வந்து பின்னாடி திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஆனால் அந்த கோப்பு இல்லாமல் உங்களுடைய ஆர்வம் என்ன என்பதை வந்து தெரிஞ்சு கொண்டு அதில் வந்து உங்களுடைய ஈடுபாட்டை வந்து அதிகப்படியாக செலவழிக்கணும்.